மதுரையில் கால் நூற்றாண்டு பிரச்சினைக்கு தீர்வு கேட்டு கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டம். மதுரையில் அரசு கலை, அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டம் செய்து எங்களின் இந்த கால் நூற்றாண்டு பிரச்சினைக்கு தீர்வு எப்போது என வேதனையுடன் அரசுக்கு கேள்வி எழுப்பினர். மதுரையில் 4 நாள் கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டம் நடந்து வருகிறது. இந்த போராட்டத்திற்கு முனைவர் கு. வாணி ஜமுனா தலைமை தாங்கினார். ஒருங்கிணைப்பாளர்கள் முனைவர் ஹே. சலோமி ஹேமசித்ரா, முனைவர் கண்ணகி, ஷாலினி, யூனிஸ் வின்சி, மோகனா, மகிழருவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதுகுறித்து பேசிய முனைவர் வாணி ஜமுனா பேசுகையில், அரசு கல்லூரியில் எளிய பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தும் தற்காலிக ஆசிரியர்கள்தான். இந்திய அளவில் தமிழ்நாடு உயர்கல்வியில் உச்சத்தில் இருப்பதற்கு காரணம் அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள்தான். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக உழைத்தவர்கள் நாங்கள். கௌரவ விரிவுரையாளராக 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழக அரசால் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வருகிறோம். எங்களுக்கு 1000த்தில் மாதச் சம்பளம். அதுவும் எங்களின் 11 மாத சம்பளம் நிரந்தர பேராசிரியர்களின் ஒரு மாத சம்பளத்திற்கு சமம். நாங்கள் லட்சம் சம்பளம் கேட்கவில்லை, அடிப்படை ஊதியம் மட்டுமே கேட்கிறோம். அது கால் நூற்றாண்டுகளாக நாங்கள் போராடியும் கிடைக்கவில்லை என்று கூறினார். அடுத்து பேசிய முனைவர் சலோமி ஹேமசித்ரா, நீதிமன்றம் உத்தரவிட்டும் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு இல்லை. இந்த அரசு 20 ஆண்டுகளாக போலி வாக்குறுதி அளித்து எங்களை ஏமாற்றி வருகிறது. அடிப்படை உரிமைகளுக்காக போராடி போராடி எங்களில் பல பேர் இறந்தே போனார்கள். அவர்களின் குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிறது. மீதம் இருப்பவர்கள் உரிமையை தொலைத்த இடத்தில்தான் தேட வேண்டும். குடிப்பவர்களுக்கு காட்டும் அக்கறையை கூட படித்தவர்களுக்கு காட்டவில்லை. உயர்கல்வியில் மிளிரும் அரசு அது எங்களின் இரத்தத்தால் பெற்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என வேதனையுடன் கூறினார். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள், உங்கள் ஆசிரியர்களின் கொத்தடிமை முறை நீங்க வரும் ஆசிரியர் சமுதாயம் தலை நிமிர மாணவ சமுதாயமே ஆதரவு தாரீர் என கோஷம் எழுப்பினர். இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் சங்கத்தினர் பார்த்தசாரதி, டாக்டர் பெரியதம்பி ஆகியோர் தலைமையில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர்.
மகளிர் கல்லூரி மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மீனாட்சி அரசினர் கல்லூரி கலைக்கல்லூரியில் இருக்கக்கூடிய கௌரவ விரிவுரையாளர்கள் நாங்கள் பல ஆண்டுகளாக கௌரவ விரிவுரையாளர்களாகவே இங்கு தொகுப்பூதியத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். 6000 ஊதியத்தில் வந்தோம். இன்று வரை இந்த கிட்டத்தட்ட ஒரு 18 வருடங்களாக எங்களுக்கு கிடைத்துள்ளது 25,000 தான் நாங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னு ஒரு நீதி வழங்கப்பட்டால் கூட இன்றும் எங்களுக்கு அதே அளவு ஊதியத்திலேயே தான் இருக்கிறோம் நாங்கள். அதனால் யூஜிசி எங்களுக்கு 57,700 கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளது. ஆனால் நாங்கள் குறைந்த தொகையை தான் வாங்கி கொண்டிருக்கிறோம். அதனால் நாங்கள் தற்போது அரசிடம் எங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக நாங்கள் ஒரு போராட்டமானது பண்ணி கொண்டிருக்கின்றோம். அதில் 5 முக்கிய அம்ச கோரிக்கைகளை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். எங்களுக்கு UGC நிர்ணயம் செய்த ஊதியத்தை வழங்க வேண்டும். 12 மாதம் எங்களுக்கு வந்து 10 மாதம் வாங்கிக்கிட்டு இருந்தோம். அடுத்து 11 மாதம் வாங்கிக்கிறோம். மே மாதம் எங்களுக்கு ஊதியம் கிடையாது. அதனால எங்களுக்கு 12 மாதமும் ஊதியம் வழங்க வேண்டும். பெண்களுக்கு வந்து மகப்பேறு விடுப்பு அளிக்க வேண்டும். ஏன்னா எங்களுக்கு வந்து லீவு என்பதே கிடையாது, விடுமுறை என்பதே இல்லாததுனால பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பு கொடுக்க வேண்டும். எங்களுக்கு PF EF வழங்கிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து எதுவுமே கிடையாது எங்களுடைய கௌரவ விரிவுரையாளர்களுக்கு. அதனால அந்த ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து பணிக்கொடையாக 25 ரூபாய் வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இறந்தவர்களுக்கு வந்து 25 லட்சம் பணிக்கொடை வழங்கணும்னு சொல்லியிருக்கோம். அது அடுத்தது வந்து எங்களுக்கு இறந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதுவுமே கிடையாது, பெனிஃபிட்ஸ் சலுகைகள் வழங்கப்படவே இல்லை. யாரும் வந்து விசாரிக்கிறது கூட கிடையாது. நாங்கள் யாரும் நிராதரவாக ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு கூட இன்னைக்கு வந்து விடிவு காலம் இருந்திருக்கு. ஆனால் எங்களுடைய வாழ்க்கை இது வரைக்கும் விடியவே இல்லை. அவர்களுடைய குடும்பத்து என்னாச்சு ஏதாச்சுன்ற கேட்பாரற்ற நிலைமையில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் அரசானது எங்களது கோரிக்கைகளை ஏற்று மிக விரைவாக எங்களுடைய காலமும் எங்களுடைய கௌரவ விரிவுரையாளர்களுடைய வாழ்வும் விடியலாக்கினால் மிகவும் நன்றாக இருக்கும். பணி நிரந்தரம்.
இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்ல எதுவும் கோரிக்கை வச்சிருக்கீங்களா மேடம்?
நிறைய வச்சிருக்கோம். பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு நடத்தியிருக்கோம்.
நிறைய போராட்டங்கள்
பல ஆண்டுகளாக நடத்தியும் எங்களுக்கு இன்னும் எதுவும் கிடைக்கல. கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துமே எங்களுக்கு வந்து இன்னும் ஊதியம் வந்து வழங்கலை. ஆனால் பிற மாநிலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் UGC scale வந்து கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து அதே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதே 25,000 ரூபாயிலேயே நாங்கள் இருக்கோம். அதுவும் போராடி தான் வாங்கணும்.
கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்து எவ்வளோ நாள் மேடம் ஆகுது?
கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்து 2 வருஷத்துக்கு மேலாச்சு.
2 வருஷமா எந்த இது
பண்ணவே இல்லை, பண்ணவே இல்லை.
இல்லை, நீங்கள் சொல்லியிருக்கல வந்து முக்கியமான வந்து கோரிக்கை வந்து
நாங்கள் வந்து இப்போ UGC நிர்ணயம் வேணும்.
சம்பளமும் வேணும்.
உயர்கல்வித்துறை வந்து இப்போ வந்து உயர்ந்தா இருக்கு. தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் வந்து உயர்ந்த நிலையில இருக்கு என்று மாற்றொட்டிக் கொள்ளும் இந்த அரசானது அதற்கு தூண்களாக இருக்கிறவர்கள் கௌரவ விரிவுரையாளர்களா என்பதை சொல்ல மறுக்கிறது. அந்த தூண்களே இல்லாமல் ஆட்டங்கள் வரும். இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு படித்த சமுதாயத்தை அவங்க ஒரு அவல நிலைக்கு கொண்டு வர அந்த தருணத்தை அவங்க கையில் எடுத்துக்க கூடாதுன்றதை அரசுக்கு நாங்கள் ரொம்ப வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அனைவருமே முனைவர் பட்டம் பெற்றவர்கள் தான், அனைவருமே UGC தகுதியை பெற்றவர்கள் தான்.
பணி நிரந்தரமும் UGC பே விகிதமும் வேணும்.
சுப்ரீம் கோர்ட்டு ஒரு கேஸில், அதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அந்த கேஸில் எல்லா பல்கலைக்கழகங்களிலும் துணைவேந்தர்கள் நியமிக்கப்பட வேண்டும், எல்லா கல்லூரிகளிலும் அங்கீகரிக்கப்பட்ட அத்தனை இதுகளிலும் நிரந்தரமாக பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று ஆணையை போட்டிருக்காங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு அது பாட்டுக்கு நிற்கிது. இங்கே என்னடான்னா கெஸ்ட் லெக்சரர்ஸ்ன்னு சொல்லிட்டு கௌரவ விரிவுரையாளர்கள்னே சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ அங்கே பிசி அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும் வேகமாக குரல் கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் ஏன் இந்த நிரந்தர பணி அந்த இடத்துல, ஏன்னா இவங்க பணி வேலை செய்கிற இடமெல்லாம் நிரந்தர பணியிடம் போடுறது மட்டும் எதுக்கு டெம்பரரி அப்பாயின்மெண்ட்? அவர்களையும் நிரந்தரமாக பணியிட அமைக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் உத்தரவு கொடுத்தும் கூட இன்னும் இவங்களை அப்படியே நிரந்தரம் இல்லாமல் வைத்திருக்கிறார். ஆகவேதான் இந்த போராட்டம் இது சரியா இது வரலன்னா மாணவர்களையும் ஊழியர்களையும் இணைத்துக் கொண்டு அத்தனை பேருமாக போராட்டம் நடத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு தொடர் போராட்டம், கோரிக்கை நிறைவேற வரை
ஆமா, ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் இதுவரைக்கும் மாணவர்களை இழுக்க வேண்டாம், இது வந்து நம்ம பிரச்சனை நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இவ்வளவு எனக்கு என்னன்னு உட்கார்ந்து இருந்தாங்கன்னு சொன்னா மாணவர்களையும் இழுத்து கொண்டு இந்த போராட்டத்தில் நாங்கள், ஏன்னா அவங்களுக்கு பாடம் நடத்தணுமே, நாங்க அவங்களுக்கு எங்க பாடம் வரணுமே. அப்ப அந்த அவர்களை இந்த இதில் இழுக்கிறதுங்கிறது எங்களுடைய அடுத்த கட்ட நிகழ்வாக அமையும். அதை நடைபெறாமல் செய்ய வேண்டும் என்றால் முதலமைச்சர் உடனடியாக இதனை அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கல்லூரி ஆசிரியர்களும் கிளையினுடைய செயலாளர் பெரிய தம்பி, கௌரவ விரிவுரையாளர்கள் தொடர்ந்து 4வது நாளாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசு செவி சாய்க்க வேண்டும், இவர்களுடைய குரல்கள் அரசின் காதில் விழ வேண்டும். யூஜிசி பே அப்படிங்கிறது 57,700 ரூபா வழங்கப்பட வேண்டும். அதே போல் இவங்களுடைய பணி நிரந்தரம் உடனடியாக செய்யப்பட வேண்டும். ஒரு பெயிண்டர், ஒரு எலக்ட்ரீஷியன் மாதம் 35,000 சம்பாதிக்கும் போது டாக்டரேட் முடித்த இந்த ஆசிரியர்களுக்கு 25,000ங்கிறது எதுக்குங்க பத்தம்? முதல்வர் சற்று நன்கு சிந்தித்து பார்த்து, நீங்கள் உங்கள் காலத்தில் மகளிர் உரிமை தொகை என்று தொடர்ந்து கொடுக்குறீங்க. இந்த மகளிர் இவ்வளவு இங்கே அல்லல் பார்க்கலையா? நீங்கள் பாருங்க, இவங்களுக்கு உரிய ஊதியத்தை நீங்கள் அறிவிக்க வேண்டும். நீங்கள் வந்து 5 வருடம் நிறைவு பெறுகிறது. வரும்போது வாக்குறுதி கொடுத்தீங்க, நிரந்தரப்படுத்துகிறோம், அனைவரையும் நிரந்தரப்படுத்துகிறோம்னு இன்னும் நிரந்தரப்படுத்தலை. எங்களுடைய கோரிக்கை, தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர்கள் மதுரை கிளையின் சார்பாக கோரிக்கை என்னென்னா, இவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும், இவர்களுக்கு யூஜிசி பே வழங்கப்பட வேண்டும். அதுதான் முக்கியமான டிமாண்ட்ஸை அவங்க வைக்கிறாங்க. மற்றதெல்லாம் சப்சிடியாக இருக்கும். முதன்மையான டிமாண்டு உங்களுடைய மகளிர் உரிமை தொகை எப்படி பாதுகாக்கிறீங்களோ அதே போல் இந்த கௌரவ விரிவுரையாளர்களை மரியாதையோடு கௌரவமாக நடத்தணும் என்றால் யூஜிசி ஊதிய வீதம் வழங்கப்பட வேண்டும்ங்கிறத எங்களுடைய தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர்களும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறுகிறது.